கண்ணியம் வாய்ந்த எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, மலக்குமார்கள் யார் என்ற தலைப்பு தான் இன்றைக்கு நாம் தேர்வு செய்துள்ள தலைப்பு. மலக்குமார்கள் என்று சொன்னால் நம்மள பலரும் பல கற்பனைகளை செய்து வைத்திருப்போம். ஒரு மலக்கு என்று சொன்னால் நமக்கு ஒரு கற்பனை இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு கற்பனை செய்து எப்பொழுதெல்லாம் மலக்கு என்று அந்த வார்த்தை நமக்கு சொல்லப்படுகிறதோ, நாம் படிக்கிறோமோ, அப்ப அந்த பிக்சர் நம்முடைய உள்ளத்துல வந்து நிற்கும். நம்ம ஒரு கற்பனை செய்திருப்போம். அந்த மலக்குமார்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதல்ல ஏன் அறிந்து கொள்ள வேண்டும்? மலக்குமார்கள் யார் என்று அறிந்து கொள்வதன் அவசியம் என்ன? இந்த கேள்விக்கு விடை தெரிந்து கொண்டாலே இதனுடைய சாராம்சத்தை, அவசியத்தை நாம் உள்வாங்கிவிட முடியும். இஸ்லாமிய நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு முஃமினா இருக்கக்கூடியவன் ஆறு விஷயங்களை நம்பியாக வேண்டும். அடிப்படை ஆமன்து பில்லா வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசூலிஹி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅதி பஅதல் மௌத். இந்த செய்தியை மதரசாக்கள்ல பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. என்ன செய்தி? ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை நம்பணும், வ மலாயிகத்திஹி மலக்குமார்கள் நம்பணும், வ குதுபிஹி கிதாப் என்று சொன்னால் வேதங்கள், வேதங்களை நம்புறது, நபிமார்கள் நம்புறது எப்படின்னு சொல்லி மறுமையை பற்றி விதியை பற்றி எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஆமன்து பில்லான்னு சொல்லி அல்லாஹ்வை பத்தி சொல்லிட்டு அடுத்து மலக்குமார்களை பற்றி சொல்லப்படுகிறது, அதன் பிறகு வேதங்களை பற்றி சொல்லப்படுகிறது, அதன் பிறகு நபிமார்களை பற்றி சொல்லப்படுகிறது. இந்த ஆர்டரை கவனிங்க. அப்பனா நாம மலக்குமார்களை பற்றி தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதை இந்த ஆர்டர்ல நம்ம புரிஞ்சுக்கலாம். எடுத்த உடனே அல்லாஹ்வை பத்தி சொல்லிட்டு குர்ஆனை பத்தி சொல்லல, அல்லாஹ்வை பத்தி சொல்லிட்டு அல்லாஹ்வை நம்பணும்னு சொல்லிட்டு மலக்குமார்களை நம்ப வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய அனைத்து காரியங்களையும் அவனுடைய பணியாட்களாக இருக்கக்கூடிய மலக்குமார்களை வைத்துத்தான் எல்லாத்தையும் செயல்படுத்துகின்றான். இதுல அடிப்படை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அடிப்படை? ஏன் அல்லாஹ் குன் ஃபயகுன் ஆகு என்று சொன்னால் ஆகிவிடும், அல்லாஹ்வே செஞ்சு போயிட வேண்டியதானே என்று ஒரு கேள்வி எழலாம், எழுந்திருக்கும். விடை தெரியாமல் நாம் இருந்திருப்போம். அல்லாஹை பொறுத்த வரைக்கும் ஆகு என்று சொன்னால் ஆகிவிடும், மாற்று கருத்தே கிடையாது. அதுல மாற்று கருத்து இருந்தால் நான் அல்லாஹ்வை நம்பியவனாக இருக்க முடியாது. ஆனால் அவன் எஜமான், அவன் அதிபதி, அவனுக்கு என்று சொல்லி பணியாட்களை வைத்து அங்க ஒரு அரச பீடத்தில் அமர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகின்றான். அதற்கு மாற்று கருத்து இல்லாமல் ஒரு கூட்டம் பணி செய்யும் என்று சொன்னால் அது மலக்குமார்களுடைய கூட்டம்.
அந்த அல்லாஹ் அந்த கிரீடத்தை, அவனுடைய அந்த மகுடத்தை அப்படியே அதை அப்படியே சுப்ரீமாக்கி காட்டுறான். நான் சொன்னால் செய்வார்கள். அங்க அமர்ந்து கொண்டு, அர்ஷில் அமர்ந்து கொண்டு இறைவன் கட்டளையிட்டால் மனுஷன் செய்ய மாட்டான், மனுஷன் ஏறக்குறைய செய்வான், மலக்குமார்கள் செய்வார்கள். அப்ப மலக்குமார்களை பற்றி நாம் நம்ப வேண்டும். எப்படி நம்புகின்றோம்? இந்த நம்பிக்கையில இன்னொரு விஷயம் இருக்குது. மலக்குன்னு சொன்னா மலக்கு தெரியும், மலக்கு ஆ மலக்குமார்கள் வானவர்கள் என்று தெரியும். எப்படி நம்ம நம்புகிறோம் என்று சொன்னால், ஒரு செய்தியை அறிந்து நம்புவது என்பது வேறு, அறியாமலேயே நம்புவதாக சொல்வது வேறு. நல்லா விளங்கணும். ஒரு செய்தியை மலக்குமார்கள் அல்லாஹ் அல்லாஹ் இருக்கிறான்னு வைங்களேன், அல்லாஹ்வை நம்புறேன் அது வேற விஷயம், அல்லாஹ்வை அறிந்து நம்புறது இருக்கு அது வேற விஷயம். இப்ப நம்ம எல்லாம் மலக்குமார்களை பற்றி எப்படி நம்புறோம் தெரியுமா? மலக்குன்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க, அது ஒரு அல்லாஹ்வுடைய படைப்பு அப்படின்னு நம்ம நம்புறோம். ஆனால் மலக்குமார்களை பற்றி விழாவரியாக அவங்க எப்படி படைக்கப்பட்டாங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அவங்க என்னெல்லாம் செய்வாங்க, என்னெல்லாம் செய்ய மாட்டாங்க, அவர்களை குறித்து குர்ஆன் ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்ற செய்தியெல்லாம் அறிந்து நம்பினால்தான் முழுமையாக மலக்குமார்களை பற்றி அறிந்து கொண்டவர்களாக ஆக முடியும். அப்ப அந்த மலக்குமார்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது அல்லாஹுடைய ஒரு சூப்பர் படைப்பு, இதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹுடைய படைப்பு என்று சொன்னால் அது எப்படி இருக்கும்னு சொல்லி அறியும் பொழுது அல்லாஹ்வை இன்னும் நம்ம வந்து என்ன செய்வோம், நம்ம நம்முடைய இறையச்சம் இறை நம்பிக்கை கூடுவதற்கான வாய்ப்பாக இருக்கும் நாம் மலக்குமார்களை பற்றி அறிந்து கொள்ளும் பொழுது. அதுக்கு தான் இந்த தலைப்பு. இப்ப மலக்குமார்கள் இதை பற்றி பேசும் பொழுது எப்படி பேசப்படுகிறது? குர்ஆன் ஹதீஸ்ல மலக் மலக் என்ற அந்த வார்த்தை இருக்கிறதே வானவர் என்று அர்த்தம். இதை எப்படி எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா மலக்கைன், எப்ப அதை ரெட்டிப்பா சொல்லும் பொழுது மலக்கைன் என்று சொல்லுவார்கள். அடுத்து என்ன சொல்வார்கள்? மலாயிக். அதே போல மலாயிக்கா. இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்க பார்க்கலாம் குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். இப்போ இந்த மலக்குமார்கள் இருக்கிறாங்களே, இந்த மலக்குமார்கள் படைக்கப்பட்டார்கள். எப்படி படைக்கப்பட்டார்கள்? எதை கொண்டு படைக்கப்பட்டார்கள்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். இதுல முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு செய்தி, அதுல சொல்றாங்க, மலக்குமார்கள் எதுல படைக்கப்பட்டாங்க? ஒளியால் படைக்கப்பட்டார்கள். அதே போல ஜின்கள் எதனால் படைக்கப்பட்டாங்க? நெருப்பால் படைக்கப்பட்டார்கள். மனிதர்கள் மண்ணால் படைக்கப்பட்டார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லக்கூடிய செய்தி நம்ம பார்க்கிறோம். இந்த மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட படைப்பு? ஒளியால் ஆன படைப்பு. அதனால தான் அப்படி நேரா போறாங்க, விண்ணுலகத்துக்கு போறாங்க, மீண்டும் வர்றாங்க, மீண்டும் போறாங்க. எப்படி இது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாரு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போறாரு, செய்தி வாங்கிட்டு வர்றாரு. அப்போ மத்த படைப்பினமாக இருந்தால் இது வந்து என்ன கிடையாது, இது சாத்தியம் கிடையாது. இந்த மலக்கை வச்சு அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த மலக்குடைய படைப்பை வைத்து நாம் விலகிக் கொள்ள முடிகிறது. அந்த ஒளி தான் அப்படி டிராவல் பண்ண முடியும். அப்ப இப்படியாக மலக்குமார்களுடைய படைப்பு என்பது ஒளியை கொண்டு ஒரு படைப்பு, அது ஒரு ஸ்பெஷல் படைப்பு என்பதை நாம் விலகிக் கொள்ள முடிகிறது. அடுத்து என்ன?
இந்த மலக்குமார்களை பற்றி பேசும் பொழுது என்ன பேசுறாங்க தெரியுமா? எப்படி இந்த உலகம் சொல்லுகிறது என்று சொன்னால், பொதுவாக கிறிஸ்தவ உலகம் அதை எப்படி பேசுகிறது என்று சொன்னால், ஏஞ்சல்ஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறது. ஏஞ்சல்ஸ் அப்படின்னா என்ன? தேவதைகள். தேவதைகள் அப்படின்னு சொன்னா அது யாரை குறிக்குது? பெண்களை குறிக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும், மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஆண் அல்லது பெண் அல்லது ரெண்டுமே இல்லை என்று சொல்லி நாம் முடிவு செய்வதற்கு நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இது ஒரு படைப்பு, இதுதான் நம்பணுமே தவிர மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஒரு ஆணாக இருப்பார் என்று நாம் கற்பனை செய்யக்கூடாது. மலக்காகத்தான் கற்பனை செய்ய வேண்டும். அவர் ஒரு மலக்கு, அவர் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு. எந்த மலக்கு பற்றி சொன்னாலும் சரி, நரகத்துடைய காவலாளிகள் என்று சொல்லும் பொழுது நரகத்துடைய காவலாளி அவ்வளவுதான். காவலாளி என்று சொன்னால் அவர் ஒரு மீசையை வைத்துக் கொண்டு ஆணை போல் தான் இருப்பார் என்று நம்பக்கூடாது. அப்படி நம்ம நினைக்க கூடாது. நம்ம நம்பிக்கையில என்ன வரணும்? அது அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு, ஒரு சிறந்த படைப்பு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுல அடுத்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, இந்த மலக்குமார்கள், சரி, இவங்களை வந்து அல்லாஹ் ஒளியால படைச்சிட்டான். இவங்க எப்ப படைக்கப்பட்டாங்க? மனித சமூகத்திற்கு முன்பா பின்பா? எப்ப படைக்கப்பட்டாங்க? இதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இதை பொறுத்த வரைக்கும் இது டைரக்டா நமக்கு ஆன்சர் சொல்லாட்டியும் குர்ஆன்ல வரக்கூடிய செய்திகள் நமக்கு சொல்லுகிறது, மலக்குமார்கள் எப்போது படைக்கப்பட்டார்கள், இந்த வருஷம், இந்த ஆண்டு, இதெல்லாம் சொல்லப்படல. எப்ப படைக்கப்பட்டாங்கன்னு சொன்னா, மனிதர்கள் படைப்பதற்கு முன்பே, மனிதர்களை அல்லாஹ் படைக்க படைப்பதற்கு முன்பே மலக்குமார்கள் படைக்கப்பட்டு விட்டார்கள். எதை வச்சு சொல்றோம்? நாம எல்லாரும் கேள்விப்பட்ட திருமறை வசனம். அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறைகளை சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம். அதுல இறைவனுக்கும் மலக்குமார்களுக்கும் மத்தியிலான ஒரு உரையாடல். அந்த உரையாடல் என்ன உரையாடல்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நான் வந்து இந்த மனித சமூகத்தை படைக்க போறேன்ற என்ற செய்தி அல்லாஹ் சொன்ன மாத்திரத்துல மலக்குமார்கள் அவங்க கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? அவங்களுக்கு என்ன சிந்தனை என்று சொன்னால், அல்லாஹ் இதெல்லாம் நமக்காக ஒரு படிப்பினைக்காக தான் கொடுக்குறான். இது ஒரு கான்வர்சேஷன் மாதிரி இப்படி கொண்டு போய் அதை அல்லாஹ் நமக்கு ஒரு படிப்பினையா கொடுக்குறான். அப்படிதான் நம்ம வழங்கணும். இங்க என்ன சொல்ல சொல்லப்படுகிறது? மலக்குமார்கள் உடனே கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நீ வந்து பூமியில குழப்பம் செஞ்சு ரத்தம் சிந்தக்கூடிய ஒரு படைப்பையா நீ படைக்க போறேன்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க. மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்பணும், அவங்க அல்லாஹ்ட்ட எதிர்த்து பேச மாட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்றானோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்துவார்கள். ஏன் எதற்கு என்ற கேள்வி எழாது. இங்க அல்லாஹ் அப்படி ஒரு சம்பவத்தை உருவாக்குறான். அவங்க அப்படி கேட்கிறாங்க. அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களை எல்லாம் விட நான் அதிகம் அறிஞ்சவன்பா, அதனால எனக்கு தெரியும் சொல்றாங்க. மலக்குமார் அந்த இடத்துல அமைதியாகிறாங்கன்ற செய்தியை பார்க்கிறோம். இப்ப நமக்கு என்ன விளங்குது? இந்த செய்தியை பார்க்கும் பொழுது மலக்குமார்கள் படைக்கப்பட்டு விட்டார்கள், அதன் பிறகுதான் மனிதர்கள் படைக்கப்பட்டார்கள். இந்த செய்தியை நம்ம என்ன செய்யணும்? நாம வழங்கணும். சில பேர்லாம் பார்க்கலாம், இந்த மௌலூது ஓதக்கூடிய கோஷ்டிகள்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா?
ரசூலுல்லாஹ் அவங்க படைப்பதற்கு முன்பே என்னது, அவங்கள வந்து அல்லாஹ் கேட்டானா என்னவா படைக்கணும், என்ன வந்து உங்களை என்ன படைக்கணும்னு சொல்லி அவர் ரசூலுல்லாஹ் முன்னாடியே கேட்டானா. அவங்க எல்லாம் படைக்கப்பட்டதுக்கு பிறகுதான் இந்த பூமியெல்லாம் படைக்கப்பட்டுச்சான். அது எல்லாத்துக்கும் சம்மட்டை அடி என்னது, இந்த திருமறை வசனம். அதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களை படைத்து விட்டார் என்று நம்ப வேண்டியது ஒரு முஸ்லிமுடைய கடமை. அதன் பிறகுதான் மற்ற அனைத்தும். அப்ப நம்ம ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறோன்ற பெயரால இந்த மாதிரி கட்டுக்கதைகளை எல்லாம் விடுவதற்கு மார்க்கத்துல நமக்கு அனுமதி இல்லை, அதிகாரம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன, மலக்குமார்களுடைய எண்ணிக்கை. மலக்குமார்கள் சொல்லி ஒரு படைப்பு இருக்குது. இன்னைக்கு பூமியில இருக்கக்கூடிய மனிதருடைய சமுதாயம் எத்தனை பேரு இன்னைக்கு எண்ணி சொல்லிடலாம். இந்த மாநிலத்தில் எத்தனை பேரு, இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை பேரு, எல்லாம் எண்ணி சொல்லிடலாம். மலக்குமார்களை எண்ணி விட முடியுமா என்று கேட்டால் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், மலக்குமார்கள் எல்லாம் எண்ணிக்கையில வந்து நம்ம எண்ண முடியாது. இதை வைத்து ஒரு செய்தி இருக்கிறது. என்ன செய்தி என்று சொன்னால், புகாரில வரக்கூடிய மூவாயிரத்தி இருநூத்தி ஏழாம் வசனத்துல ஹதீஸ்ல வரக்கூடிய ஒரு செய்தி. என்ன செய்தி என்று சொன்னால், அங்க விண்ணுலகத்துல ஒரு பள்ளி வாசல் ஒன்று இருக்கு, பைத்துல் மாமூர் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளி. அங்க என்ன செய்யறாங்களா, இந்த வானவர்கள் எல்லாம் சேர்ந்து எழுபதாயிரம் பேர் தொழுகைக்காக என்ன செய்யறாங்க, அவங்க போவாங்க. ஒரு முறை உள்ள சென்றவர்கள் அவங்க முடிச்சுட்டு வெளியே கிளம்புறாங்கன்னு சொன்னா மீண்டும் அவர்கள் வரமாட்டார்கள். கூட்டம் கூட்டமா போயிட்டே இருப்பாங்க, வந்துகிட்டே இருப்பாங்க. உள்ள போனவங்க வெளியே போயிட்டாங்கன்னு சொன்னா மீண்டும் என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்கன்னு சொன்னா ஒரு முறைக்கு எழுபதாயிரம் பேர் உள்ள வர்றாங்கன்னா எவ்வளவு பிரம்மாண்டம்ன்றதை யோசிச்சு பாருங்க. அடுத்த ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, அந்த மலக்குமாரோட எண்ணிக்கையை புரிந்து கொள்வதற்காக. நம்மளால அதை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது. என்ன அவள் அல்லாஹ் ஏன் அவளை படைச்சு வச்சிருக்கா என்னன்றது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நரகத்தை கொண்டு வருவானா அல்லாஹ் ரப்புல் கட்டளை இடுவான், நரகத்தை பிடிச்சு சங்கிலிகளால் கொண்டு வருவாங்க. சங்கிலிகளால் கொண்டு வந்தா என்ன, எத்தனை சங்கிலி? நரகத்துக்கு எழுபதாயிரம் சங்கிலிகள் போடப்பட்டிருக்கும். எழுபதாயிரம் சங்கிலி போடப்பட்டிருக்கும். அந்த ஒரு சங்கிலியை பிடிச்சு இழுப்பது என்பது எழுபது ஆயிரம் மாணவர்கள் நியமிக்கப்பட்டிருப்பார்கள். கொஞ்சம் அப்படி கற்பனை பண்ணி அந்த பிரம்மாண்டத்தை நினைச்சு பாருங்க, முடியுமா? ஒரு சங்கிலிக்கு எழுபதாயிரம் பேரு, எழுபதாயிரம் சங்கிலி இருக்கும். அப்ப ஒரு ஒரு சங்கிலிக்கு எழுபதாயிரம் மலக்குகள் என்று சொன்னார். இது இழுத்து கொண்டு வர்றதுக்கு மட்டும்தான். நம்ம என்ன நம்பிடக்கூடாது, எப்பா அந்த வேலையை செஞ்சு செஞ்சுட்டு இருக்கிற வா வா விட்டுட்டு வா, சங்கிலி இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அது கிடையாது. மத்த மலக்குமார்கள் அவங்க வேலையை பார்ப்பாங்க. அல்லாஹ் இதுக்குன்னு ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். அது பின்னாடி நம்ம பார்ப்போம். மலக்குமாருடைய பணிகள் குறித்து பார்க்கும் பொழுது அந்த அந்த செய்தியெல்லாம் முழுமையா பார்ப்போம். அப்போ ஒரு மலக்குமாருடைய எண்ணிக்கை என்பது நம்மளால் கணக்கு செய்ய முடியாத அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமாருடைய எண்ணிக்கையை வைத்திருக்கிறான். இதை நம்ம என்ன செய்யணும், இதை நம்மளும் இந்த செய்தி, இந்த மலக்குமாருடைய அந்த எண்ணிக்கை குறித்து எழுபதாயிரம் மலக்குமார் வர்றாங்களே அந்த செய்தி குறித்து முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து என்ன, வானவர்கள். இப்ப இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமியில அல்லாஹுடைய தூதர் கூடிய காலத்துல ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். மலக்குமார்களை யாரா பார்க்க முடியுமா என்று கேட்டால் இதன் பிறகு நம்மளால யாருமே என்ன செய்ய முடியாது, மலக்குமார்களை பார்க்க முடியாது. மலக்குமார்களை நேரடியாக பார்த்தது யார் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் மாத்திரம்தான் பார்த்திருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதாவது ரசூலுல்லாஹ் ஹிரா குகையில் இருக்கும் பொழுது அவங்க காட்சி அளிச்சிருக்கிறாங்க. வானத்துல பிரம்மாண்டமான தோற்றத்தை பார்த்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் பயந்தாங்கன்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். எப்படி வந்தாங்க? அப்படியே வானம் எல்லாம் அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அந்த தொலைவுல ஆறுநூறு ரெக்கை கொண்டு வந்தாங்கன்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்திருக்கிறாங்க. ஆறுநூறு ரெக்கை உடையவர்களாக ஒரு அழகிய தோற்றத்துல அவங்க வந்திருக்கிறாங்கன்ற செய்தியை பார்க்கிறோம். இதை தாண்டி வானவர்களை மனிதர்கள் பார்த்தது உண்டா என்று கேட்டால் பார்த்தது உண்டு. எப்படி பார்த்திருக்கிறாங்க? வானவர் வேடத்தில் பார்த்தது கிடையாது, மனித உருவத்தில் பார்த்திருக்கிறார்கள். நபிமார்களும் பார்த்திருக்கிறார்கள், சாதாரண மனிதர்களும் பார்த்திருக்கிறார்கள். நபிமார்கள் எப்படி பார்த்திருக்கிறார்கள்? ரசூலுல்லாஹ் நேரடியா பார்த்திருக்கிறாங்க. இந்த செய்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் சபையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதர் வருகிறார். பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறார் மனுஷன்? அப்படியே தலையெல்லாம் வாரி ரொம்ப அழகா. சாதாரணமா கிராமத்துல அன்னைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒருத்தர் டிராவல் பண்ணி வந்தாருன்னா ஒரு பார்த்தாலே தெரிஞ்சிடும் எங்க இருந்தோ வந்திருக்கிறாரு என்று சொல்லி. இவர் எப்படி வர்றாரு? ஆளு ஃப்ரெஷ்ஷா வந்து ஒரு ஆப்பிள் பழம் மாதிரி இறங்குறாரு. தலையெல்லாம் வாரி அப்படி ஒரு நல்ல ஒரு ஆடை அணிந்து கொண்டு ரசூலுல்லாஹோட வந்து அப்படியே ஒரு காலோடு கால் சேர்த்து அமர்ந்து சில கேள்வி எல்லாம் கேட்டு பதில் சொல்லி அப்படி அவர் வெளியே கிளம்பி போறாரு. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், யார் இவரு, எங்க இருந்தோ வந்தாரு, கேள்வி கேட்டாரு, பதில் அவரே பதில் சொன்னாரு, சொல்லிட்டு கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்லி எட்டி பாக்குறாங்க. பார்த்தா ஆளை காணோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வந்தவர் ஜிப்ரீல் வானவர். அப்ப ரசூலுல்லாவும் பார்த்திருக்கிறாங்க, கூட இருந்த சஹாபாக்களும் பார்த்திருக்கிறாங்க. அது அது போல ஆஹ் இன்னொரு செய்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் பாருங்க. எப்படின்னு சொன்னா, ஒரு மூன்று நபர்கள் இருப்பாங்க. அந்த மூன்று நபர்கள் யாரு? ஒருத்தர் வந்து ஒரு வழுக்கத்தலை, ஒருத்தர் வந்து ஒரு நோயாளி அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று நபர்களை பற்றிய ஒரு ஹதீஸ் வரும். ஒருத்தர் கண் பார்வையற்றவர், அவங்கள்ட்ட வந்து ஒரு வானவர் பேசுவார். பேசி என்ன செய்ய, உனக்கு என்னப்பா பிரச்சனை என்று சொல்லி அந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்வார். அதன் பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் வருவார். எல்லாம் செல்வந்தரான பிறகு மீண்டும் வருவார். அதுல ஒருத்தர் மட்டும் என்ன செய்வாரு, இதெல்லாம் அல்லாஹ் தான் கொடுத்தான்னு சொல்லுவாரு. மத்தவங்க என்னுடைய உழைப்பால் வந்தது என்று சொல்லுவார்கள். அதன் காரணமாக மற்ற ரெண்டு பேருக்கும் இழிவு ஏற்படும். ஒருவர் மாத்திரம் என்ன சொர்க்கவாசி ஆயிடுவார் என்ற செய்தி நம்ம பார்க்கிறோமே. அப்ப வந்தவர் யாரு? வானவர். அப்ப வானவர் மனித உருவத்தில் வருவார், மனித உருவத்தில் பேசி இருக்கிறாங்க என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்ப வானவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நேரடி தோற்றத்துல நாம் பார்க்க இயலுமா என்று கேட்டால் நாம் பார்க்க இயலாது. அல்லாஹ் அப்படியான ஒரு வாய்ப்பை நமக்கு என்ன செய்யல, நம்ம கொடுக்கல. அல்லாஹ் நாடினால் மறுமையில் என்ன செய்யலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். அதே போல நம்ம உயிரை கைப்பற்ற வரக்கூடிய நேரத்துல கண்டிப்பா என்ன செய்ய போறோம், பார்க்கத்தான் போகிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்னன்னு சொன்னா, இந்த வானவர்களை பொறுத்த வரைக்கும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, வா சில பேருடைய கூற்று அந்த காலத்தே இருந்திருக்குது. அல்ல அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பதினேழாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நீங்கெல்லாம் ஆம்பளை பிள்ளையை பெற்றுக்கிட்டு படைச்ச ரப்புல் ஆலமீன்னா வானவர்களை வைத்துக் கொண்டு நான் பெண் பிள்ளையை பெற்றெடுத்து விட்டேன் நீ சொல்றியா, இது எவ்வளவு பெரிய அநியாயம் தெரியுமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடும் கோபத்தோடு இந்த வசனத்துல பேசி காட்டுகின்றான். அப்ப நம்ம எந்த காலத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, மாணவர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பிள்ளைங்க விளையாட்டு கூட சொல்லிடக்கூடாது. ரப்புல் ஆலமீன் ஒரு வார்த்தையை ஒரு செய்தியை அவன் ஒற்றுக்கொள்ளவே மாட்டான் என்று சொன்னால் அவனுக்கு மனைவி இருக்கு, அவனுக்கு புள்ள இருக்கு, அவனுக்கு தேவை இருக்கு என்று சொல்லி ஒரு மனிதன் சொன்னால் அது மிகப்பெரிய அநியாயம், அது ஒரு பாவம். அல்லாஹ் நிரந்தரமாக நரகத்துல தூக்கி போட்டுருவான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப வானவர்களை விளையாட்டு கூட நெஞ்சிடக்கூடாது, அல்லாஹ்வுடைய புள்ள என்று சொல்லிவிடக்கூடாது, அது பெண் பிள்ளை என்று சொல்லிவிடக்கூடாது. அது சொல்லுவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை என்பதை அல்லாஹ் இந்த வசனத்துல நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இது மட்டும் கிடையாது, நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் பத்தொன்பதாம் வசனம், முப்பத்தி ஏழுல நூத்தி ஐம்பது, ஐம்பத்தி மூணுல இருபத்தி ஏழு, இந்த வசனங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா இறைவனுக்கு வானவர்கள் பிள்ளைங்க பெண் பிள்ளைங்க என்று பேசாத என்றதை அல்லாஹ் எச்சரித்து காட்டுறான். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன, இந்த வானவர்கள் இருக்கிறாங்கல்ல, இந்த வானவர்கள் என்ன உணவு? இப்ப பூமிக்கு வந்தாங்க, போனாங்க, பேசுனாங்க, எல்லாம் ஓகே, ஏன் வறுமை சாப்பிட்டாங்களா கொண்டாங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா? இந்த வானவர்களுடைய உணவை பற்றி சொல்லப்படுகிறது. என்ன உணவு? ஒரு முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அவங்க அவங்கள சந்திப்பதற்காக வேண்டி வானவர்கள் வந்திருக்கிறாங்க. இவருக்கு வானவர்கள்ன்றது தெரியல, ஏன் மனுஷ தொடர்ந்து வந்திருக்கிறாங்க. இவர் என்ன செய்யறாரு, விருந்தாளி வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி இவர் என்ன செய்யறாருன்னா ஒரு காளை கன்றை எடுத்து அதை பொறிச்சு கொண்டு வந்து வைக்கிறார். கெஸ்ட்டை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், அவங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யணும்னு சொல்லி இவங்க என்ன செய்யறாங்க, அதை தொட மறுக்கிறார்கள். அந்த வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா விளங்கும், தொட மறுக்கிறாங்க. இதை பார்த்து இப்ராஹிம் பய பயப்படுறாங்க, ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன விளங்கி கொள்ள முடியுது அப்படின்னா, இந்த காளை கன்றை பொறிச்சு வைக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயம் போல இருக்குது. ஆனா இந்த உணவை வச்ச பிறகு ஒரு மனுஷன் சாப்பிட மாட்டேங்கிறான், என்ன இப்ப யார் இவங்க, மனுஷனா இல்லையா அப்படின்ற அளவுக்கு பார்க்கும் பொழுது அப்பதான் விளங்கிக்கிறாங்க இவர்கள் வானவர்கள். அப்ப அந்த மனை அவங்க அப்பதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி கேட்கிறாங்க. அப்பதான் அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு பிள்ளை பேர் கிடைக்க போகிறது, நான் இவ்வளவு வயசாயிருச்சே, இப்ப எனக்கு எப்படி குழந்தை கிடைக்கும், இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி கிடைக்கும்னு சொல்றாங்க. அதே போல அவங்களுக்கு பிள்ளையை பெற்றெடுக்கிறார்கள். அப்ப அந்த இடத்துல நம்ம விளங்குறது என்னன்னு சொன்னா, வானவர்கள் இந்த பூமியில இருக்கக்கூடிய உணவை சாப்பிட மாட்டாங்க. பூமியில அவங்களுக்கு என்ன கிடையாது, உணவு கிடையாது. மேலிடத்துல அது என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த பூமியில ஏதேனும் உணவை அவர்கள் சாப்பிடுவார்கள் என்று கேட்டால் சாப்பிட மாட்டார்கள். இதை நாம் தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன தெரியுமா, வானவர்களை பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு சொன்னா, வானவர்கள் வெட்கப்படுவாங்க.
ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அபூபக்கர் வர்றார், உமர் ரலியல்லாஹு வர்றாங்க, அப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. மூணாவதா உஸ்மான் ரலியல்லாஹு வர்றாங்க. வந்த உடனே என்ன செய்றாங்க, அது வரைக்கும் உட்கார்ந்து ரசூலுல்லாஹ் உஸ்மான் அவர்கள் வந்த உடனேயே தன்னுடைய ஆடையெல்லாம் என்ன செய்றாங்கன்னா சரி செய்றாங்க. உடனே கேட்கப்படுது, என்ன நாங்கெல்லாம் வரும்போது சும்மா உட்காந்துட்டு இருந்தீங்க, இவர் வந்த உடனே ஆடையெல்லாம் சரி பண்றீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அங்க சொல்லுகிறாங்க, எவருடைய விஷயத்தில் வானவர்கள் வெட்கப்படுவார்களோ அவர் விஷயத்தில் நானும் வெட்கப்படுகிறேன் அப்படின்னு யார் சொல்றா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. உஸ்மானுடைய உஸ்மானவங்க கடுமையான வெட்கப்படக்கூடியவங்க நமக்கு தெரியும். அப்ப உஸ்மானை பார்த்து யார் வெட்கப்படுறா? வானவர்கள் வெட்கப்படுறாங்களாம். வானவர்களே வெட்கப்படுறாங்கன்னா நானும் வெட்கப்படுவோம்பா, நான் ஏதோ நீங்க இருந்தீங்க சாதாரணமா உட்காந்துட்டேன், உஸ்மான் வராங்கன்னா அப்படி ஒழுக்கமா உட்காந்து ஆகணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஆடையை சரி பண்றாங்கன்னு சொன்னா அப்ப பாத்துக்குங்க, உஸ்மானவர்களுடைய வெட்கத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், வானவர்கள் வெட்கப்படுகிறார்கள் என்ற செய்தியும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தி புகாரியில பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். அதே போல இந்த வானவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு செய்தியை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்குல்ல, பள்ளிவாசலுக்கு வர்றதா இருந்தா இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சாப்பிடாதீங்க, சாப்பிட்டா பள்ளிவாசல் பக்கம் வராதீங்க. அதுக்காக என்ன செய்யக்கூடாது, கரெக்டா லோகருக்கு வாங்க சொன்ன உடனே கொஞ்சம் வெங்காயத்தை கடிச்சிட்டு பள்ளிவாசலுக்கு வராம அந்த மாதிரி கிடையாது. அதை நாம் தவிர்க்க வேண்டும். தெரியாம சாப்பிட்டுட்டோம், அந்த துர்வாடை வருகிறது என்று சொன்னால் அந்த நேரத்தை பள்ளிக்கு வருவதை தவிர்க்க வேண்டும். ஏன், என்ன காரணம் என்று சொன்னால் அதற்கு பின்னணியில ஒரு செய்தி இருக்கிறது. என்ன என்று சொன்னால், யார் பள்ளி வாசல இந்த மாதிரி வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு வர்றாங்களோ அதை உணரும் பொழுது வானவர்கள் வேதனைப்படுகிறார்கள். இந்த ஹதீஸு முஸ்லிம்ல ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது இலக்கமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம பள்ளிக்கு வர்றோம்னு சொன்னா அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய வானவர்கள் என்ன செய்வாங்க, அவங்க வேதனைப்படுறாங்க. இப்ப அதனால நம்ம என்ன செய்யணும், பள்ளிக்கு வர்றோம்னு சொன்னா இந்த வெங்காயம் பூண்டு போன்றவற்றை சாப்பிடுவதை நாம் தவிர்க்க வேண்டும். இது பள்ளிக்கான ஒரு ஒழுக்கமும் கூட, பிற மனிதர்களுக்கும் அந்த வாடை பிடிக்காது என்பதை நாம் என்ன செய்யணும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல அந்த வானவர்களை பற்றிய இன்னொரு ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எந்த மனிதரை நேசிக்கிறானோ, பூமியில அல்லாஹ் எந்த மனிதரை நேசிக்கிறானோ அந்த மனிதரை எல்லாத்தையும் வானவர்களும் நேசிப்பார்கள். அல்லாஹ் என்ன பண்ணுவானா, இந்த செய்தி அபூ ஹுரைரா அதுல அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதரை அல்லாஹ்க்கு பிடிச்சிருச்சுங்க. பிடிச்ச உடனே என்ன செய்வான் அல்லாஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிடுவான். கூப்பிட்டு சொல்லுவானா, இந்த மனிதரை நான் விரும்புறேன், நேசிக்கிறேன் அல்லாஹ் சொல்லுவானா. உடனே அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, எல்லா வானவர்களும் அழைச்சு அவர் சொல்லுவாராம், எப்பா அல்லாஹ்க்கு இந்த மனுஷன் பிடிச்சிருச்சான், அதனால நீங்களும் அந்த மனுஷனை நேசிங்க என்று சொல்லி யார் சொல்லுவா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மொத்த வானவர்களும் சொல்லுவாங்களா? அப்ப யோசித்து பாருங்க, நம்ம ஆரம்பத்தை சொன்னோமே, வானவருடைய எண்ணிக்கை என்பது என்னென்று நமக்கு வழங்கல. அந்த ஒட்டுமொத்த வானவர்களும் நம்மை நேசித்தார் என்று சொன்னால், நமக்காக பிரார்த்தித்தார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப அந்த வானவர்கள் என்பது அல்லாஹுடைய வார்த்தைக்கு அப்படியே கட்டுப்படுவார்கள். அந்த வானவர்கள் என்பவர்கள் நமக்கு இன்னும் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்திகள்லாம் என்ன, இந்த வானவர்களுடைய பணிகள்லாம் என்ன அப்படின்ற செய்திகள்லாம் இன்ஷா அல்லாஹ் தொடராக நம்ம வரக்கூடிய காலங்களில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்று கூறி உரையை நிறைவு செய்கின்றோம்.